படத்தில் பார்க்குறது வந்து ஒரு south facing house. Almost south வெஸ்ட்டில் தான் அந்த மெயின் டோர் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல நார்த் ஈஸ்ட் கட் ஆகக்கூடாது. ஏன்னா நார்த் ஈஸ்ட் தான் இன்கமிங் ஏரியா. அப்போ நார்த் ஈஸ்ட் அப்படிங்கிறது கட் ஆகக்கூடாது. அதற்கு அடுத்ததாக நம்ம அந்த பில்டிங் அப்படிங்கிற விஷயம், அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சைட்டும் பில்டிங்கும் மெர்ஜான ஒரு விஷயமாக இருக்கும். நம்ம பில்டிங் தான் நம்ம சைட்டாகவே ஆக்ட் ஆகும். இப்போ சரௌண்டிங் என்னவா இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ சவுத்து நார்த்து கம்பேரிசன் சொல்லும்போது இந்த வீட்டுக்கு சவுத் ஃபேஸிங் இருக்கிறனால சவுத் பக்கம் வந்து வெயிட் அப்படிங்கிற இருக்கும். அதாவது இன்னொரு வீடு இருக்கும் நமக்கு. அதனால அது வந்து சவுத் அப்படிங்கிறது வெயிட் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நார்த்து பக்கம் ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும். அப்போ நார்த்து சவுத்து உச்சம் அப்படிங்கிற நிலையை கொடுக்கும். சவுத்து பக்கம் வெயிட்டு, நார்த்து பக்கம் எம்டி ஸ்பேஸ் அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் வெஸ்ட்டு பக்கம் இன்னொரு பில்டிங் இருக்குது, ஈஸ்ட்டு பக்கம் எம்டி ஸ்பேஸ். இதில் நீங்கள் இந்த விண்டோ கொடுக்கும்போதே தெரியும் ஈஸ்ட்டு பக்கம் உங்களுக்கு எம்டி ஸ்பேஸ் இருக்கும். ஆக்சுவலாக இது மாதிரியான அந்த அமைப்புள்ள வீடு தான் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் செலக்ட் பண்ணணும். முதல் விஷயம், அப்பார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு அதில் ஸ்கொயராக ரெக்டாங்குலர்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ப்ளஸ் கூடுதலாக அந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் சவுத் ஃபேஸிங்காக இருக்கும், சவுத் வெஸ்ட்டில் தான் அதிகமாக என்ட்ரன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பில்டிங்கை எடுத்து நம்ம இதில் கரெக்ஷன் பண்ண போகிறோம். கரெக்ஷன் பண்ண போகிறோன்னா இதில் நார்த்து லெஃப்ட்டு 12 டிகிரி டிவிஷன் இருக்குது. ப்ளஸ் கூடுதலாக இந்த இடத்துல நான் உங்களுக்கு ரெட் கலர் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபோயர்லேருந்து ஹாலுக்கு போகிற அந்த ஏரியாவும் கிச்சன்லேருந்து ஹாலுக்கு போகிற அந்த ஏரியாவும் ஒரு விண்டோ கன்வர்ஷன் பண்ண போகிறோம். அதே மாதிரி குறிப்பாக சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் அந்த dressing area south west south projection மாதிரி இருக்குது. அதையும் வந்து விண்டோ கன்வர்ஷன் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பில்டிங் பார்க்கும்போது தெரியும், ஆக்சுவல் வந்து மொத்த அந்த dining area, balcony area, master bedroom plus அந்த இன்னொரு பெட்ரூம், ஸ்டடி ரூம், இதெல்லாம் சேர்த்து ஒரு பாடியாக இருக்கும். இந்த கட்டடத்தில் நார்த் வெஸ்ட் வந்து கட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த லிவிங் அந்த டைனிங்லேருந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகிற அந்த வாசல் இருக்கு இல்லையா, அதை நம்ம கவனிக்கணும். அது வந்து இதில் பார்க்கும்போது நெகட்டிவ் என்ட்ரன்ஸாக இருக்குது. அந்த பெட்ரூமோட சைஸ் அப்படிங்கிறது 14 அடிக்கு 12 அடி. அது வந்து ஒரு ஹரிசன்டல் ரெக்டாங்குலராக இருக்குது. நார்த் லெஃப்ட் டிவியேஷனாக இருந்தால் கூட அந்த வாசல், அந்த ஹால்லேருந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகிற வாசல் அப்படிங்கிறது நெகட்டிவ் என்ட்ரன்ஸ், நீச்ச வாசலாக இருக்கிறதுனால அந்த பெட்ரூமுக்கான வாசலையும் நம்ம வந்து ஒரு விண்டோ கன்வர்ஷன் பண்ணுறோம். அது விண்டோ கன்வர்ஷன் நம்ம அந்த இடத்துல பண்ணும்போது அந்த மாஸ்டர் பெட்ரூம் 14க்கு 12ங்கிறது ஒரு தனி பாடியாக ஒர்க் ஆகும். ப்ளஸ் அந்த ரூமுக்கு நம்ம தனியாக லெஃப்ட் அந்த 12 டிகிரி டிவியேஷன் அப்ளை பண்ணும்போது வெஸ்ட் பக்கம் இன்னொரு பில்டிங் இருக்குது, ஈஸ்ட் பக்கம் நம்ம ஹால் அந்த இது விஷயமே வந்து ஒரு லோடு மாதிரி வந்துடும். அப்போ அந்த ரூமுக்கு நீங்கள் டேரக்ஷன் அப்ளை பண்ணும்போது 16 திசைகளும் அந்த பெட்ரூமுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம தூங்குற அறைனா எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கும்னு சொல்கிறோம். அப்போ அந்த ரூமுக்கு நம்ம அதை பண்ணும்போது நார்த் லெஃப்ட்டு 12 டிகிரி அப்ளை பண்ணும்போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வடக்கு பக்கம் வெட்ட வெளியாக இருக்கும், சவுத்து பக்கம் லோடு அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது நம்ம வீட்டுடைய அந்த டாய்லெட்டு இந்த ட்ரெஸ் ஏரியா நமக்கு இன்னொரு வீடுங்கிற மாதிரி வந்துடும். வெஸ்ட்டும் ஈஸ்ட்டும் பேலன்ஸாக இருக்கும். அந்த ரூமுக்கு நார்த் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட் உச்சமாக இருக்கும். ஏன்னா லெஃப்ட் டிவியேஷனாக இருக்கனால நார்த் வெஸ்ட் சவுத் ஈஸ்ட் பேலன்ஸாக இருக்கும். சவுத் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட்டும் பேலன்ஸ் அப்படிங்கிற சுச்சுவேஷனாக இருக்கும். இது வந்து ஒரு அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கும் நம்ம தனியாக ரெடி பண்ணுறது. அதற்கு அடுத்ததாக இது ஒரு தனி பாடியாக ஒரு ஸ்கொயர் டைப்பில் கிடைக்கும். அதாவது living, dining, balcony, study room, இன்னொரு பெட்ரூம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி வீடாக கிடைக்கும். அந்த ரூமுக்கு நீங்கள் வந்து மறுபடியும் அந்த டேரக்ஷன் அப்ளை பண்ணி அதுக்கு நம்ம பிளான் பண்ணும்போது அது சரியாக இருக்கும் நண்பர்களே.